அதாவது கேஸ்ட்
கேஸ்ட்னா என்ன?
காஸ்ட்னா என்ன?
கேஸ்ட்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு.
கேஸ்ட்னா ஒரு ஜாதி, ஒரு ஐடென்டி.
அவருடைய அப்பா வந்துட்டு என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு அடையாளம் இருக்குது, அதை தான் நம்ம வந்துட்டு கேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறோம், அது ஜாதி அப்படின்னு சொல்கிறோம், அதை பார்த்து நம்ம வந்துட்டு பழகுறது அப்படிங்கிறாங்க. இது ஒரு குழந்தைகிட்ட வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறது வந்துட்டு சரியானதா அப்படின்றது தெரியல. ஏன்னா இப்போ வந்து கேஸ்ட்டு அப்படின்றது பெரும்பாலும் வந்துட்டு வரவேற்பை பெறலை. இன்றைக்கி வந்துட்டு கேஸ்ட்டு அடிப்படையில் எல்லாமே வந்து கிடைக்கிறதுனால அடித்தட்டு மக்கள் வந்து ரொம்ப சிரத்த சிரமத்தில் இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்க்கும்போது ஒரு குழந்தைகிட்ட தான் இப்படி தான் அப்படின்னு சொன்னால் அது எப்படி நியாயமாகும்? அப்போ வந்துட்டு ஒரு குழந்தைகிட்டே இந்த மாதிரி சொல்லி அவ ஒரு ஸ்கூலில், ஒரு காலேஜில், ஒரு ஸ்பீச் ஃப்யூச்சர்ஸில் ஒரு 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 ப்ரொஃபஷனுக்குள்ளே போகும்போது அங்கே உள்ளவங்கள பார்த்து எப்படி அவங்க நாலு பேர்கிட்ட பழகுவாங்க? அப்போ கேஸ்ட்டு அடிப்படையில் தான் பார்த்து ஒவ்வொருத்தன்டையும் பழகி பேசுகிற மாதிரி இருக்குது. அப்போ இவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. கேஸ்ட் அடிப்படையில் ஒரு குழந்தை வள இப்போ தான் வளர்ந்து வர்ற குழந்தைகிட்டே இந்த மாதிரி சொல்லி கொடுத்து இப்படிப்பட்டவங்க இந்த ஜாதியில் உள்ளவங்ககிட்ட தான் நீ பழகணும் நல்லா சொல்லி கொடுத்தா அது எந்த விதத்தில் நாலு பேரோட பழகி ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை எப்படி கற்றுக்க முடியும் அப்படின்றத பாருங்கள். இன்றைக்கி வந்து கேஸ்ட்டு அப்படின்றத வந்துட்டு இவங்க இந்த ஏழை மக்களுக்கு வந்துட்டு பிற உதவித்தொகையை கொடுக்குறதுக்கு அந்த கேஸ்ட்டை வந்து இன்றைக்கி அரசாங்கம் வரவேற்குது. அதாவது அடித்தட்டு மக்கள் இந்த அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறது அந்த ஒரு விஷயத்தினால தான் இன்றைக்கி வந்து கேஸ்ட்டை பற்றி யாருமே வந்துட்டு எதிர்த்து எதுவும் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு அப்படியாவது அந்த ஒரு முன்னுரிமை கிடைக்குதே அப்படின்றதுக்காக தான். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு அதை பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஆனால் ஒரு குழந்தைக்கிட்டே வந்து பிஞ்சில் வளரும் போதே இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுத்து அதை வந்து திசை திருப்புறது வந்து நியாயமானதா அப்படின்றது தெரியல.